பாசிட்டிவாக சொல்கிறது மிகப்பெரிய பரிசுங்க. ஆஸ்பத்திரியில் உடல்நிலை சரியில்லாமல் அட்மிட் ஆகியிருப்பாங்க. அவங்கள நலம் விசாரிப்பதற்காக நம்ம போவோம். அங்கே போய் நல்ல வார்த்தையை தாங்க பேசணும், ஆறுதலாக சொல்லணும். அப்போ தான் அந்த நோயிலிருந்து அவங்க வெளிவருவதற்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்குங்க, ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு அவங்க நோயை பற்றி விசாரிச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இந்த நோய் வந்தால் யாரும் பிழைத்ததாக சரித்திரம் கிடையாது, இறுதி கட்டத்துக்கு வந்துட்டீங்க, உங்களால் மீண்டு வர முடியாது, காசு செலவு பண்ணுறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு நெகட்டிவாக நம்ம பேசக்கூடாதுங்க. எதிர்மறையாக நம்ம பேசணும் அப்படின்னா அந்த எண்ணமே அவங்கள நினைத்து நினைத்து கொன்றும். அதனால் நம்ம யாரையும் நல விசாரிக்க போனால் துன்பத்தில் இருக்கும்போது அவங்களிடம் ஆறுதலாக positiveவா பேசணுங்க. இந்த காட்சியை அழகாக நவராத்திரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. சிவாஜி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழுநோயால் பாதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒரு காட்டுப்பகுதியில் கிடப்பார். அந்த வழியாக வந்த சாவித்திரி அம்மா அவங்கள பார்த்துட்டு, ஐயா என்ன இப்படி இருக்கிறீங்களே என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவார், எனக்கு தொழுநோயால் ஏற்பட்டதுனால எல்லாரும் என்னைய புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி positiveவா பேசுவாங்க. அவங்கள சிவாஜி சாரை கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் இதுன்னுவாங்க. அப்போ அந்த டாக்டரு அவர் மூலமாக படித்து பெரிய ஆளானவர். உடனே அவர் சொல்லுவார், ஐயா கவலைப்படாதீங்க, இந்த தொழுநோயில இருந்து உங்களை விரைவாக குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பாசிட்டிவாக அவர் பேசும்போது அந்த மருத்துவர் சிவாஜி சாருக்கு அப்படியே ஒரு தெம்பு வந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த மகிழ்ச்சி, அந்த நல்ல வார்த்தைகள் தான் ஒருத்தவங்களை வந்து எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அதில் குணப்படுத்தி சீக்கிரம் வருங்க.